அனைவருக்கும் வணக்கம். உங்ககிட்ட ஒரு 4 விஷயம் பேச நினச்சேன். அதுக்காக தான் இந்த குட்டி வீடியோ. முதல் விஷயம், நம்ம சேனலோட இரண்டாவது படைப்பான முன்னாடி வந்த அந்த கிரைம் நாவலுக்கு நிச்சயமாக நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இவ்வளோ பெரிய ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு. உங்களோட ஒவ்வொருத்தரோட கமெண்ட்டும் படித்து பார்த்தேன். ரொம்ப ரொம்ப என்கரேஜிங்காக இருந்தது. உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும், ஒவ்வொரு லைக்குக்கும், ஒவ்வொரு ஷேருக்கும், ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்கும் எனது மிகப்பெரிய நன்றி. அதுக்கு முன்னாடி வாழும் வரை போராடு நாவலுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 வாரத்துக்கு அப்புறம் கூட 1000 வியூ கூட தாண்டாமல் இருந்தது. ஆனால் இப்போ போட்ட நாவலுக்கு 6600 வியூ. ஒரு வெல் ரெகனைஸ்டு எழுத்தாளருக்கு கிடைக்கிற அளவுக்கு வரவேற்பு கிடைச்சதில் மிக்க மகிழ்ச்சி. நன்றி சொல்ல வார்த்தைகளே இல்லை. Thank you so so much. நீங்கள் கொடுத்த இந்த ஊக்கத்தினால அடுத்து ஒரு நாவல் எழுதிக்கிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் அந்த நாவலையும் அப்லோட் பண்ணிடலாம். இதுதான் ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், நம்ம டீமில் கண்டென்ட் ரைட்டர் ஜாயின் ஆயிருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் ரியல் இன்சிடென்ட்ஸ் ரெகுலராக இந்த சேனலில் அப்டேட் ஆக போகுது. அதற்கான பணிகள் போயிட்டுருக்குது. அதுதான் மூணாவது மேஜர் அப்டேட். நாலாவது விஷயம், இப்போது முன்னாடி வந்த நாவல் இருக்கு இல்லைங்களா, அந்த நாவல் வாசிப்பு சேனலில் இமேஜஸ்லாம் ஆட் பண்ணி கொஞ்சம் மியூசிக்லாம் ஆட் பண்ணி இன்னைக்கு அப்லோட் பண்ண போகிறோம். இது எதுக்காக அப்படின்னா, வாசிப்பு சேனல் ராஜேஷ்குமார் சார் அவர்களோட நாவலுக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிது. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த சேனலை மானிட்டைஸ் பண்ண முடியல இன்னைக்கு வரைக்கும். யூடியூப்லேருந்து என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னா, ஸ்டாட்டிக் இமேஜாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் ஏகோபித்த ஆதரவு அளித்த அந்த க்ரைம் நாவலுக்கு பேக்ரவுண்ட் இமேஜஸ்லாம் போட்டு ப்ளஸ் மியூசிக்லாம் பேக்ரவுண்டில் ஆட் பண்ணி அதை கொஞ்சம் பார்க்குறதுக்கு வீடியோ மாதிரி மாற்றி திரும்ப அந்த சேனலில் ரீஅப்லோட் பண்ண போகிறேன், எந்த மாற்றமும் இல்லாமல். ஸோ ஒருவேளை அந்த சேனலில் நீங்கள் அந்த நாவலை கேட்டிங்கன்னா don't be surprised. Anyway, இது ரெண்டுமே நம்மளோட சேனல் தான். ஸோ அந்த சேனலில் இந்த நாவல் திரும்ப ரீஅப்லோட் செய்யப்படுது. இனி வரும் நாட்களில் நம்மளுடைய பழைய நாவலான வாழும் வரை போராடு கூட அந்த சேனலில் தான் அப்லோட் பண்ண போகிறோம். அகெயின் இதே மாதிரி கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பார்த்து அடுத்து வரப்போகிற நாவலும் கூட அந்த சேனலில் தான் போக போகுது. இந்த சேனலுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, இந்த channel completely focused only on real incident. அதை எவ்வளவுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்காக ப்ரெசென்ட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த கேப் எடுத்திருக்கோம். நானும் நம்மளோட கண்டென்ட் ரைட்டரும் நிறைய டிஸ்கஷன் இருக்கோம். எங்கள் வீட்டுக்காரமாவும் நிறைய இன்புட் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட one of the subscriber cum நண்பர்கிட்ட இருந்து ஏகப்பட்ட ஐடியாக்கள் வந்திருக்கு. இது எல்லாத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஒரு நல்ல கண்டென்ட்டாக கொடுக்க ப்ரெசென்ட் பண்ண முயற்சி பண்ணுறோம். அதுக்கும் உங்களுடைய ஃபீட்பேக் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் நான் சொல்லணும்னு நினச்ச நாலாவது விஷயம். போனஸாக அஞ்சாவது ஒரு விஷயம், கரண்ட்லி நம்ம சகோ மகிழம்பு அவர்களுக்கு ஒரு நாவல் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். கூடிய சீக்கிரம் அவங்களோட சேனலில் அந்த நாவல் வரப்போகுது. கிட்டத்தட்ட ஒரு 4-4.5 மணி நேரம் நாவல் அது. இப்போ தான் ஒரு 1.75 மணி நேரம் ரெக்கார்டிங்கை முடிச்சிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த வாரத்துக்குள்ளே முடிக்க முயற்சி பண்ணுறேன். முடிச்சிட்டேன்னா மோஸ்ட் லைக்லி நெக்ஸ்ட் வீக்கு மகிழம்பு அவர்களோட சேனலில் அந்த நாவல் வெளியாகும். வழக்கம் போல் உங்களுடைய ஆதரவு எப்போதும் எங்களுக்கு தேவை. கூடிய சீக்கிரம் ரியல் இன்சிடென்ட்டோட இந்த சேனலில் சந்திக்கலாம். நாவல் இனி வாசிப்புல தொடரும். மீண்டும் ஒரு முறை உங்களுடைய பேராதரவுக்கு மிக்க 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 நன்றி. தலைவணங்குகிறேன் நண்பர்களே.